பாம்பன் சுவாமிகளினுடைய சித்திரக்கவி பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணியிருந்தோம், சஸ்திரபந்தம், அது எப்படி படிக்கிறது பொருள் கொள்றதுன்றது ஒரு பாட்டு பார்த்துருந்தோம், பால வேதாந்தம். இப்போது இன்னொரு பாடல் த்வி நாகபந்தம், இது சர்ப்பதோஷங்களை நீக்க வல்லது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த த்விநாகபந்தம் எப்படி எழுதியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த த்வி அப்படின்னா ரெண்டுன்னு அர்த்தம். இரண்டு நாகங்கள் சேர்ந்திருக்கும்போது அந்த நாகங்கள் சேர்ந்திருக்கிற அந்த வடிவத்தில் அந்த ஒரு சித்திரத்தில் சில எழுத்துக்கள், பொதுவான எழுத்துக்கள் வச்சு அதில் ஒரு பாடல் பண்ணியிருக்கார். இந்த பாடல் வந்து அதுதான் நம்ம பார்க்குறோம். இந்த பாடல் எப்படி பொருள் கொள்வது, பாடல் என்ன, எப்படி பொருள் கொள்வது, இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த த்விநாகபந்தம் எப்படி படிக்கணுங்கிறத பார்க்கலாம், அதுக்கப்புறம் பொருள் பார்க்கலாம். இது ரெண்டு நாகங்கள் பிணைந்திருக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் சில எழுத்துக்கள் பொதுவான எழுத்துக்கள். இந்த இடத்துல நான் வந்து எழுத்துக்களை மட்டும் கொடுத்துருக்கேன், எப்படி படிக்கணுங்கிறது மட்டும் கொடுத்துருக்கேன், படம் வரையலை. இது எப்படிங்கிறத காமிக்கிறேன், அதுக்கப்புறம் பொருளுக்கு போகலாம். இதில் ரெண்டு நாகங்கள் இருக்குது. ஒரு நாகத்தினுடைய தலை இங்கே இருக்குது, இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம். இந்த நாகத்தினுடைய வால் இங்கே முடியுது. அதே மாதிரி இன்னொரு நாகத்தினுடைய தலை இங்கே இருக்கும், அது இங்கே முடியும். இது எப்படி படிக்கணுங்கிறது நான் இதில் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ஏரோ மார்க் ஃபாலோ பண்ணினாலே அடுத்த எழுத்துக்கள் எந்த எழுத்துக்கு போகணுங்கிறது நம்ம அது கூடவே போகலாம், படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஒரு தடவை படித்து காமிக்கிறேன். சே இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம். சேயா சேயா தே தேயா சேயா சேமா சே மாயா மாயா வா வா யாமா யாமா. இது ஒரு பாம்பு இங்கே முடியுது. இன்னொரு பாம்பு இங்கே ஆரம்பிக்கிறோம். வாயா மா வாயா மாயா சேமா சேயோயா நேயா ஓயா ஏ தேயாளே. இது ரெண்டாவது பாம்பு. இந்த பாடலினுடைய எழுத்துக்கள் மொத்தம் 40 இருந்தாலும் இந்த சித்திரத்துக்கு உண்டான எழுத்துக்கள் 31 எழுத்துக்களே இதை முடிச்சிருக்காரு. இது எப்படி வார்த்தை வார்த்தையாக பதம் பிரித்து பொருள் கொள்றதுங்கிறது பார்க்கலாம். இந்த பாடலினுடைய பொருள் பார்க்கலாம்.
இந்த பாடல் நீங்கள் பார்க்குறீங்க. சேயா சேயா தே தேயா சேயா சே முதல் வரி. சேய், சேய்னா முருகன் அர்த்தம். முருகா முருகா ரெண்டு தடவை கூப்பிடுறார், அப்படி ஒரு பொருள். சேய்னா குமரா அப்படி ஒரு பொருள். குமரா முருகா அப்படி ஒரு பொருள் எடுத்துக்கலாம். சேய்னா குழந்தை, அதாவது இளையவர், இளமையாக இருக்கக்கூடியவர், அந்த மாதிரி. சேய்னா தலைவர், தலைவா முருகா அப்படி ஒரு பொருள் எடுத்துக்கலாம். சேய்னா குழந்தை, குழந்தாய் குழந்தாய்னு கூப்பிடுற மாதிரி எடுத்துக்கலாம். சே அப்படின்னா சிகப்பான, சிறப்பான, செம்மையான, உயர்ந்ததான, இப்படி பல பொருட்கள். யாருன்னா எல்லாவற்றையும் கொண்டிருக்கக்கூடிய, இப்படி பல குணங்களை கொண்டிருக்கக்கூடிய முருகனே அப்படி கூப்பிடுற மாதிரி எடுத்துக்கலாம். சேய்னா செவ்வாய் கிரகத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். செவ்வாய் கிரகத்துக்கு கடவுளாக இருக்கக்கூடிய முருகா அப்படி ஒரு பொருள் எடுத்துக்கலாம். செய செய ஜெயம் அப்படிங்கிறது தமிழ். ஜெயம்ன்ற வார்த்தையினுடைய தமிழ். ஜெய ஜெயாங்கிறதுக்கு பதிலாக செய ஜெயா. அதில் இந்த சே வந்து ஒரு நீட்டல் விகாரமாக எடுத்துக்கலாம். எப்பவும் வெற்றி பொருந்தியவராக இருக்கக்கூடிய முருகப்பெருமான், அவரை கூப்பிடுற மாதிரி எடுத்துக்கலாம். சேய் ஆ சேயா. சேய்னா குழந்தைன்னு சொன்னோம். ஆன்னா பசுமாடு. மாடும் கண்ணும் சேர்ந்திருக்கக்கூடிய முருகன் எப்போ மாடு கண்ணோடு இருந்தாருன்னா நமக்கெல்லாம் தெரியும். சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு ஔவையார் கேட்டபோது அவர் அப்படி அந்த கோலத்தில் தான் இருந்தார். அதை மனசில் வச்சு சொன்ன மாதிரி அப்படி ஒரு பொருள் எடுத்துக்கலாம். சேய் இந்த ரெண்டுமே வந்து ஒரு சேயாவும் முருகாவும் இன்னொரு சேய்க்கு பெயர் பல பொருட்களையும் கொண்டிருந்தாலும் நம்ம இதையே சொல்லும்போது குழந்தைகளுக்கு குழந்தையாக, இளைஞர்களுக்கு இளைஞராக, அப்படி தலைவர்களுக்கு தலைவராக, அதாவது அந்த தலைவர்களெல்லாம் சிறந்த தலைவராக அப்படி இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அப்படி ஒரு பொருள் எடுத்துக்கலாம். ஒரு பக்தன் தனக்கு எப்படியெல்லாம் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ அந்த மாதிரி பாவங்களில் காட்சி கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானை அழைக்கிறதா அப்படி ஒரு பொருள் எடுத்துக்கலாம். இது மாதிரி பல பொருட்கள் எடுத்துக்கிறதுக்கு ஒரு அப்படிப்பட்ட ஒரு அமைப்பாக இந்த ரெண்டு வார்த்தைகளுமே அமைஞ்சிருக்கு. சேயா சேயா, தே தேவா கடவுளே, தேயா, இது கொஞ்சம் பிரிக்கணும். தேய் ஆசு, ஆசுங்கிறது குற்றம், நம்மிடம் இருக்கக்கூடிய குறைகள். தேய்னா இவைகள் தேய்ந்து போக, இல்லாமல் போக, குறைக்கும்படியாக்க. ஆசே ஆசே, இந்த குற்றங்கள் எப்படிப்பட்ட குற்றங்களாக இருந்தாலும், குறைகள் எப்படிப்பட்ட குறைகளாக இருந்தாலும், இந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்குண்டான தெய்வமே தேய் ஆசே ஆசே. இதில் இன்னும் கொஞ்சம் பிரிக்கலாம். தேய் ஆசு ஏய ஆசு. ஏன்னா முற்றும், கம்ப்ளீட்டாக ஒன்றுமே இல்லாமல் என்னுடைய குறைகளை நீக்கிவிடுங்கள். அதற்கு பிறகு ஏம ஆயா. ஏமம்னா சிறப்பு, ஒரு பெருமிதம், ஒரு கர்வம். மற்றவர்கள் கர்வம் கொள்ளக்கூடிய அளவுக்கு ஏம ஆய, ஆயர்னா தலைவர். ஒரு படைனா அந்த படையில் இருக்கக்கூடிய வீரர்கள் பெருமிதம் கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய தலைவர். அந்த மாதிரி எந்த நிலைமையில் இருந்தாலும் என்னுடைய தலைவரை பற்றி நான் ஒரு பெருமிதம் கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கணும். ஏம ஆயா, அப்படிப்பட்ட பெருமிதம் கொள்ளக்கூடிய அளவுக்கு உள்ள தன்மை உண்ட பெருமை உள்ள தலைவரே முருகா. இதையே கொஞ்சம் வேறு மாதிரியாகவும் படிக்கலாம். சே மாயா, சே தனியாக விட்டுட்டு மாயா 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 மாயானா அந்த மாயங்களுக்கெல்லாம் ஒரு மாயமாக இருக்கிறார். மாயம்னா என்ன? தெரியாமல் இருக்கிறது. அந்த தெரியாமல் இருக்கிறதுக்கு என்ன அப்படின்னா, இவர் சூரபத்மன் கூட சண்டைக்கு போகும்போது அதுக்கு முன்னாடி இருக்கிற அரக்கர்கள் மாய போர்கள் புரிந்தார்கள். ஆனால் அந்த மாய போர்களும் ஒன்றும் நடக்கலை. அந்த மாதிரி மாயைகளுக்கெல்லாம் மேற்பட்ட மாயைகளாக இருந்தவர். அது ஒரு பொருள். மாயா மாயா அதாவது மாய்ந்து போகிறதுனா முடிந்து போகிறதுன்னு தெரியும். மாயா அப்படின்னா முடியவே முடியாத, அளவிட முடியாத, முடிவென்பது இல்லாத, அளவிட முடியாத மாயைகளாக இருக்கிறவர். அவருடைய அளவிட முடியாதுன்னா புரிந்து கொள்ள முடியாது. ஒரு மாயை அப்படிங்கிறதுனுடைய புரிதலே நமக்கு இல்லை, அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. அப்படிப்பட்ட மாயா வா. இந்த வாக்கு அப்புறம் இன்னொரு வாயா இருக்கு, அதையும் கொஞ்சம் பிரிக்கலாம். வா வா ரெண்டு தரம் கூப்பிட்ட மாதிரி சொல்லி யாம் ஆயா மா.
யாம் ஆயா மா ஆயா. யாம் ஆயா, யாம்னா தன்மை படற்கை எல்லாருக்கும் தெரியும். நாங்கள், நாம், ஆயா நாங்கள் ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கறதில்ல. எப்படி மா ஆயா, மானா மாக்கள், மாக்கள்னா விலங்குகள், விலங்குகளை மேய்க்கிற ஆயர். இந்த விலங்குகளை மேய்க்கிற ஆயரை பற்றி அந்த விலங்குகள் ஒன்றும் இவருக்கு நம்மளை வந்து வழிநடத்தி கூட்டின்னு போக முடியுமா அப்படின்னு ஆராய்ச்சி பார்க்கறதில்ல. அந்த மாதிரியே நாங்களும் யாம் ஆயா மாயா, எங்களுக்கு பரிபூர்ண நம்பிக்கை இருக்குது உங்ககிட்ட, அதனால் நீங்கள் எங்களை வழிநடத்தி மோட்சத்துக்கு அழைத்து செல்வீர்கள், உங்களோட சேர்த்து கொள்வீர்கள். இதை கொஞ்சம் வேறு மாதிரியாகவும் பிரிக்கலாம். வாயா, வாயானா வாய்க்காத, எனக்கு கிடைக்காத, எனக்கு கிடைக்காத என்ன? மாயாமா, மா யாமா, யாமா யாமாங்கிறது இரவு, இரவு ராத்திரி. மாயாமா மகா பெரிய ராத்திரி, மகா பெரிய ராத்திரி என்ன? சிவராத்திரி தான். மாயாமா அந்த சிவராத்திரி அனுஷ்டிக்கிறவர், நம்மளுக்கு கிடைக்காத இருக்கிறவர். அதாவது ஒரு சாதாரண மனிதரை போலவே ஒரு சிவ பூஜை செய்தாலுமே அது ஒரு சாதாரணங்கிறதுல நமக்கெல்லாம் நம்ம கூடவே இருந்தாலும் நமக்கு எட்டாத ஒரு நிலையில் இருக்கிறவர் மாயாமா. மாயா ஆயா மாவாயா பார்த்தோம், இப்படியும் பார்க்கலாம். வாயா சொன்ன சொல் சிறப்பாக இருக்கிறவர் மாவாயா. இதில் பல பொருள்கள் கொள்ளக்கூடியது. மாவாயா ஒன்று, வாய், வாய்ங்கிறது வழி, மாவாய் மிகப்பெரிய சிறப்புகள் பொருந்திய வழி. அது என்னவா இருக்க முடியும்? மோட்சத்துக்கு போகிற வழி, மோட்சத்வாரம், மோட்சத்தினுடைய கதவுகள் திறந்து வைக்கிற வழி, அவரே வழி. மாவாயா மோட்சத்துக்கு அழைத்து செல்கிறவரை, மோட்சத்தில் சேர்த்து கொள்கிறவர், மோட்சத்துக்கு வழியாக இருக்கிற, மோட்ச சாதனமாக இருக்கிறவர். அது ஒரு பொருள். மா வாயா, வாய் வாக்கியத்தை பேச்சை பற்றி பேசுகிறோம். மா என்ன? இனிமையான, இனிமையாக பேசக்கூடியவர், சிறப்பாக பேசக்கூடியவர். மா அப்படின்னா அத்தாரிட்டேட்டிவாக, இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, சுப்ரீம் கோர்ட் ரூலிங், அதே ஒரு பிரமாணமாக சொல்ல முடியும், கோட் பண்ண முடியும். அந்த மாதிரி வார்த்தைகள் ஒரு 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 அசர்டன் பண்ணுற மாதிரி டெஃபினட்டிவாக பேசக்கூடிய, தீர்மானமாக பேசக்கூடிய மாவாயா. இதெல்லாத்தையும் விட முக்கியமாக மாவாயா, அங்கே என்ன பேசப்படுகிற பொருள்? வாக்கியம். மாவாயா மகா வாக்கியம். மகா வாக்கியங்கள்ன்றது வேதங்களில் சொல்லப்படுகிற 4 வாக்கியங்கள். 4 வேதங்கள்லையும் 4 வாக்கியங்கள் இருக்குது. அத்வைதத்தை பற்றி சொல்லப்படுகிற வார்த்தைகள்.
தத்துவமசி, அகம் பிரம்மாஸ்மி, பிரக்ஞானம் பிரம்ம, அயமாத்மா பிரம்ம, இதெல்லாம் மகா வாக்கியங்கள்னு சொல்கிறோம் ஒவ்வொரு வேதத்திலிருந்தும். இது மகா வாக்கியங்கள் சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் மீனிங் என்னன்னா, அத்வைதம், உனக்குள் உறைபவனாக இறைவன் இருக்கிறார். இப்படிப்பட்ட மகா வாக்கியங்களுடைய ரூபமாக உருவமாக அதே உருவகமாக சொல்ற அப்படிப்பட்ட தலைவர் இருக்கிற, அப்படிப்பட்டவராக இருக்கிற தலைவரே. மாயா மாயனே, சேமா சே சேம க்ஷேமங்கள் பொருந்தியவரே, இனிமைப்படுத்தவரே, உண்மைப்படுத்தவரே, வாக்கில் உண்மை உள்ளவரே, அந்த மாதிரி. சேய் குழந்தைக்காக, ஓயா நேயா ஓய்வில்லாமல், அதாவது சதா சர்வகாலமும் 24 மணி நேரமும். என்ன நேயா, நேயங்கிறது அன்புன்னு எல்லாருக்கும் தெரியும். நம்மிடம் ஓய்வில்லாமல் எப்பொழுதும் அன்பாக இருக்கிறவர், அன்பு செலுத்தி கொண்டிருக்கிறவர். ஓயா நேயா. ஓயாய் எதையாவது தீர்த்து கட்டுங்க. என்ன ஏதே எதுவாக இருந்தாலும் எங்கிட்ட இருக்கிறது, என்னிடம் இருக்கிற குறைகள் எதையாவது, என்ன குறைகள் இருந்தாலும் எல்லாம் முடியாது, ஏதாவது எப்பேற்பட்ட குறைகள் என்கிட்ட இருக்குன்றதே தெரியாது. அதனால் நான் இது அதுன்னு எதையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாத மாதிரி இருக்கேன். அதனால் எனக்கு செய்யக்கூடிய பெரும் கருணையாக எது செய்யணும்னு உங்களுக்கு தோணுதோ ஏதாவது உங்கள் அருளாலே அது அந்த குறைகளை நிவர்த்தி செய்து அருள்கள். ஆளே அருளி என்னை ஆள், பெருமாளேன்னு சொல்லி முடிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஆளே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இது நம்மளுடைய கற்பனை வளத்துக்கேற்ப எவ்வளவு பொருள் இதில் இருக்குங்கிறது I think நம்ம படிக்க படிக்க நிறைய தோணும். இந்த பாடலில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இதில் இருக்கிற எழுத்துக்கள் எல்லாமே நெடில் எழுத்துக்களாக தான் உபயோகப்படுத்தியிருக்கார். 7 நெடில் எழுத்துலேயும் ஆ ஏ ஓ 3 நெடில் எழுத்துக்கள் மட்டுமே உபயோகப்படுத்தியிருக்கார். எல்லாம் நேர செயல் அமைந்தவை. தேமா தேமாங்கா, வேற அசை கிடையாது, வேற. ஸோ நினச்சேன், முருகன் தேமாங்கனி இல்லாமல் இருந்ததுனாலே, கிடைக்காததுனாலே இந்த பாடலில் ஒரு தேமாங்கனியும் இல்லாமல் ஒரு இனிமையை மாத்திரம் கொடுத்து கனி இல்லாத இனிமையாக இந்த பாடல் நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்காரோ அப்படின்னு நினச்சேன். ரொம்ப இனிமையாக தான் இருக்குது இந்த பாடல். பார்க்கலாம்.